வணக்கம் and welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்டியான ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த ஊறுகாய் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு சுண்டைக்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு அந்த ஈரம் போக தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுண்டைக்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் கொஞ்சமாக இருக்குது அப்படின்றதுனால நான் பூண்டு சேர்த்து செய்ய போகிறேன். பூண்டு சேர்க்கறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாக்கா சேர்த்து செய்யுங்க, வேண்டாம் அப்படின்னாக்கா பூண்டு சேர்க்க வேண்டாம். நான் சுண்டைக்காய் வந்து கொஞ்சமாக ஒரு நூறு கிராம் தான் இருக்குது. நான் கூட பூண்டு சேர்த்தனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஊறுகாய் நிறையா கிடைக்கும் அப்படின்றதுனால பூண்டு வந்து நான் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த சுண்டைக்காய்க்கு ஈக்குவலாக சேர்க்கலாம், அப்படின்னா அதோட பாதி அளவுக்கு சேர்க்கலாம், கால் பங்கு சேர்க்கலாம். அந்த மாதிரி வந்து நம்ம இஷ்டம் தான் அது பூண்டு சேர்க்குறது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் எந்த அளவுக்கு எடுத்துருக்கணும் அதில் வந்து ஒரு முக்கால் பங்கு வந்து நான் வந்து பூண்டு எடுத்துருக்கிறேன் தோல் உரித்து. இப்போ இந்த சுண்டைக்காயெல்லாம் நம்ம இந்த மாதிரி வந்து ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் சுண்டைக்காய் வேக வைக்கிறதுக்கு நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்க வைக்க போகிறோம். அது கூடவே கல்லுப்பு சேர்த்து கொதிக்க வைக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த பூண்டும் அந்த சுண்டைக்காயும் அந்த தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, இது ரெண்டுமே வறுத்துட்டு நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பொடியை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சுண்டைக்காயும் அந்த பூண்டும் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பானையில் ஆவியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுக்கிறேன். இப்போது இந்த பூண்டும் இந்த சுண்டைக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த தண்ணியை நம்ம வடிச்சிட்டு நம்ம அந்த பூண்டும் அந்த சுண்டைக்காயும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நம்ம ரசம் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம். இந்த சுண்டைக்காய் வேக வச்சு அந்த தண்ணியை நான் ரசம் வச்சேன். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் ரசமும் சாம்பாராக வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம இந்த தண்ணியை பார்த்திங்கன்னா அந்த சுண்டைக்காயில் வந்து கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வேக வச்சு அந்த பூண்டு பார்த்திங்கன்னா பல்ஸ் மூளை வச்சு ரெண்டு சுற்று கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு இந்த கடுகு நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த சுண்டைக்காயும் அந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்குது. இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம வந்து மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி கூடவே பார்த்திங்கன்னா தனி தனி மிளகாய் ரெண்டுமே சேர்த்து நான் மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். பாதி அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம ஏற்கனவே சுண்டைக்காய் வேக வைக்கிறப்ப நம்ம சேர்த்துருந்தோம். இப்போ பாதி அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஃப்ளேம் வந்து இப்போ சிம்மில் வச்சு நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இப்போ குறை குறைன்னு அரைச்சி வச்சுருந்தா அந்த பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு எண்ணெய் தேவைப்பட்டுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த பூண்டு அந்த மிளகாய்த்தூள் இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரணும் அந்த எண்ணெயிலே. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. வெறும் சுண்டைக்காயில் செய்கிற ஊறுகாயை விட இந்த மாதிரி பூண்டு சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற வெந்தய கடுகு பொடியை நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் மீதி பொடியை அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன், வேறு ஏதாவது ஊறுகாய்க்கு சேர்க்கலாம் அப்படின்றதுக்காக. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேன். வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் சிந்தட்டிக் வினிகர் இருந்ததுனாக்கா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வினிகர் இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து அரை மூடி அரை எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி நம்ம சாறு பிழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சை சாறு விட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு நல்லா ஆற வைக்கணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஈரம் படாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம ஒரு வாரம் கூட நம்ம வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மாதம் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா செஞ்சு அன்றைக்கே சாப்பிட்றத விட அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எண்ணெய்லாம் ஊறிட்டு நல்லா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.